வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைத்த செய்தி, பேருந்து பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. தமிழக அரசு வெளியிட்ட முக்கியமான அறிவிப்பு இது. என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் வார விடுமுறை மற்றும் சுபமுகூர்த்த நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் பல்வேறு முக்கிய இடங்களுக்கு இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வார விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர் செல்பவர்களின் வசதி மற்றும் தேவைகளின் அடிப்படையில் வார இறுதி மற்றும் பண்டிகை முகூர்த்த நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று ஜூன் 27ஆம் தேதி முகூர்த்த நாள். அடுத்து சனி ஞாயிறு மாத கடைசி வார விடுமுறை நாட்கள். இதனையடுத்து சொந்த ஊர் செல்பவர்களின் வசதிக்காக 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ஜூன் 27 வெள்ளிக்கிழமை மற்றும் வார விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கு வெள்ளிக்கிழமை 275 பேருந்துகளும் சனிக்கிழமை 320 பேருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. இதேபோல் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூர் போன்ற இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை 55 பேருந்துகளும் சனிக்கிழமை 55 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் முன்பதிவு செய்து தங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.